இன்றைக்கு லொயோலா இஞ்ஞாசியாருடைய திருவிழா. எல்லாம் கடவுளுடைய அதிமிகு மகிமைக்கே என்று வாழ்ந்தவர். தன்னுடைய வாழ்விலே போர் வீரராக இருந்தவர். தன்னோடு ஒரு சிலரை சேர்த்துக்கொண்டு நற்செய்தி பணிக்காக தங்களுடைய வாழ்வை தொடக்கத்தில் அர்ப்பணித்தார்கள். இந்த உலகம் முழுவதும் கல்வி பணியின் மூலம், மறைபரப்பும் பணியின் மூலம் இயேசு சபையினர் சாதித்து கொண்டேதான் இருக்கிறார்கள். காரணம், எல்லாம் கடவுளுடைய அதிமிகு மகிமைக்கே தான். இயேசு இன்றைய நற்செய்தி வாசகத்தில் கேட்கிறார், விண்ணரசின் உவமைகளை எல்லாம் புரிந்து கொண்டீர்களா? இயேசுவை புரிந்து கொண்டாலே மீட்பு வரும். மீட்பு கட்டாயம் கிடைக்கும். அந்த மீட்பு நமக்கு பரிசாக கொடையாக வரும். அதை ஏற்றுக்கொள்வதும் உதறி தள்ளுவதும் நம்முடைய கையில் தான் இருக்கிறது. சுயநலத்தோடு இருந்தால் அல்லது கஷ்ட வேதனை வருகிற பொழுது குழப்பம் இருந்தால் கடவுள் விட்டு விலகி சென்றுவிட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் எல்லாம் கடவுளுடைய அதிமிகு மகிமைக்கே என்று புனித இஞ்ஞாசியாரை போல நம்முடைய மனமும் அதிலே விருப்பம் இருந்தால், விருப்பம் கொண்டால் நம்முடைய செயல்பாடு மாறும். கடவுளுடைய பிள்ளையாக மாறி போயிடுவோம். யோசித்து பார்ப்போம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்வு வேண்டுமென்ற வரம் கேட்போம், முயற்சி செய்வோம், மீட்பை பெற்றுக்கொள்வோம். இறைவன் என்னும் வாழ்த்து பெறுவாராக.